Hello hello friends, வணக்கம். நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். இந்த வீடியோவில் ஆடுகாலி குடும்பத்தை பற்றி தான் பேச போறோம். ஆடுகாலி குடும்ப சேனலை பற்றி ஒரு குயிக் ரிவ்யூ உங்களுக்காக. அதுவும் இப்ப மலேசியா போய் வீடியோ போட்டுட்டு இருக்காங்களே, அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஒருத்தன் ஏழைன்னா அவனை நம்பிடலாம், இன்னொருத்தவன் பணக்காரன்னு அவனை சொல்லிக்கிட்டா அவனையும் நம்பலாம். ஆனா நாங்கெல்லாம் ரொம்ப ஏழைங்க என்ற பேர்ல நடிக்கிறாங்க பாருங்க, அவங்கள தான் நம்ப கூடாதுன்னு நான் சொல்றேன். அந்த கேட்டகரியில உள்ள சேனல் தான் இந்த ஆடுகாலி குடும்பம். பொதுவா நம்மளுடைய வீக்னஸ் என்னங்க, யாரை பார்த்தாலும் பரிதாபப்படுவோம், அனுதாபப்படுவோம். இந்த சேனல் இதை பயன்படுத்தி தாங்க நிறைய வீடியோக்கள் போடுறாங்க. அது நமக்கு புரியவே மாட்டுது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஒன்னும் தெரியாத மாதிரியும் அப்பாவி மாதிரியும் தான் நம்ம கிட்ட ப்ரொஜெக்ட் பண்றாங்க. எப்போதுமே அவங்க பேசுறது பண்றதெல்லாம் ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலா நம்மளோட அவங்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். பழைய பொருட்களை வாங்கி விற்கிறது தான் அவங்களுடைய தொழில்னு சொல்றாங்க. அந்த தொழில் ஒரு காலத்துல அவங்களுக்கு சோறு போட்டிருக்கலாம், ஆனா இப்ப இல்ல. அப்படி அந்த தொழிலை காட்டி காட்டி தான் நம்ம கிட்ட வியூஸ் வாங்குறாங்க. இப்ப கூட பாருங்களேன், நம்ம சொந்தங்கள் உறவுகளை பார்க்க மலேசியா போறோன்னு வீடியோக்கள் போடுறாங்க. நீங்களே நல்லா கவனிங்க, அவங்க அங்க இறங்குனதுல இருந்து வீடியோவை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வீடியோ ஃபார்மேட் என்ன தெரியுமா? எல்லாத்தையும் உறவுகள் சொந்தங்கள் என்று அழைக்கிறது தான். ஏன்னா இப்படி கூப்பிட்டா தானே நம்ம ஈஸியா கனெக்ட் பண்ணிக்கலாம். அதனாலதான் அந்த தந்திரத்தை அவங்க யூஸ் பண்றாங்க. நம்முடைய எந்த வீக்னஸ பயன்படுத்தி தான் அவங்க வீடியோக்கள் நிறைய போடுறாங்க. ஒருத்தவங்க நம்மள கோவத்துல திட்டினா கூட அதுல ஒரு நேர்மை இருக்கும், அதுதான் அவங்களுடைய ஒரிஜினல் இமோஷனாவும் இருக்கும். ஆனா ஒருத்தவங்க நம்மள இது நம்ம குடும்பம், நம்ம சொந்தம், நம்ம உறவுகள், நம்ம அக்கா தம்பி என்று சென்டிமெண்டலா கவுக்குறாங்க பாருங்க, அவங்கள நம்பவே கூடாது. ஏன்னா அவங்கெல்லாம் நம்மளை பயன்படுத்திக்கிறதற்காக தான் இந்த மாதிரி உறவு முறையை வச்சு அழைக்கிறாங்க. அதுல ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்துறாங்க. நம்ம மூலமா அவங்களுக்கு ஆதாயம் வேணும்ல, அதனாலதான் இந்த டிராமாலாம். அதே மாதிரி அவங்க இங்க பதிவிட்டுற வீடியோக்களை நீங்க நல்லாவே கவனிச்சிருப்பீங்க. எப்ப பார்த்தாலும் அந்த அம்மா தலையில ஒரு மூட்டையை தூக்கிக்கிட்டு போயிட்டு இருக்கும், பின்னாடி இவர் கேமராவை தூக்கிக்கிட்டு அதை படம் பிடிச்சிக்கிட்டே இருப்பாரு. இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? ஓ, இவங்க ரொம்ப பரம ஏழைங்க, ரொம்ப வாழ்க்கையில கஷ்டப்படுறாங்க, எதுவுமே இல்லாம இருக்காங்க என்று ஒரு அனுதாபத்தை உருவாக்குவதற்காக தான் இந்த மாதிரியான வீடியோக்கள் பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்படி ஏமாந்துதான் மலேசியால ஒரு அம்மா இவங்கள மலேசியா ஃபுல்லா சுத்தி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாவம், அந்த அம்மாவை பார்த்தாதான் இன்னசென்ட்டா இருக்காங்க, இவங்கள பார்த்தா இல்ல. இவங்களுக்கெல்லாம் யூடியூப் என்பது ஒரு பிசினஸ். அந்த பிசினஸ்க்காக தான் நம்மளெல்லாம் பயன்படுத்துறாங்களே தவிர மத்தபடி இவங்கெல்லாம் அப்பாவியே கிடையாது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஒருத்தவங்கள ஒருத்தவங்களால ஒரு யூடியூப் சேனலை இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா நல்ல வருமானத்தை ஈட்ட முடியுது என்றா அவங்க எப்படி அப்பாவியா இருக்க முடியும்? அவங்களுக்கு எப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்கும்? அதனாலதான் சொல்றேன், இதெல்லாம் வெல் பிளான்டு டிராமாஸ் தான். அதுவும் இப்ப அவங்க மலேசியா போயிருக்கிறதெல்லாம் சுத்தி பாக்குறது கிடையாது, அங்க கல்லா கட்டுறதுக்கு தான் அவங்க அங்க போயிருக்காங்க. இப்ப மலேசியாவுல அவங்க எப்படி இருக்காங்களோ, எப்படி நடந்துக்கிறாங்களோ, எப்படி கேரி பண்றாங்களே, அதுதான் அவங்களுடைய உண்மையான லைஃப் ஸ்டைல். பழைய பொருட்கள் வாங்க போறோம், பழைய பாத்திரம் வாங்க போறோம்னு ஒண்ணு பண்றாங்க பாருங்க, அது நடிப்பு. உங்க வீடியோக்களை பாக்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு தெரியுமா? அது உங்களை புடிச்சி சேர்ந்த கூட்டம் கிடையாது. அடடா ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, பாக்குறதுக்கு பாவமா இருக்காங்களே, ரொம்ப இன்னசென்டா அப்பாவியா இருக்காங்களே என்று பரிதாபப்பட்டு வந்த கூட்டம் தான் அது. இன்னொரு எக்ஸாம்பிளும் ரொம்ப தெளிவாவே சொல்றேன். ராமராஜ ஒரு படத்துல கிராமத்துல இருந்து வெளிநாட்டுக்கு போவாரு. அவர் கிராமத்து பின்னணியில ரொம்ப இன்னசென்டா வளர்ந்ததுனால அதே மாதிரிதான் அதே மாதிரிதான் வெளிநாட்டுலயும் இருப்பாரு. இன்ஃபேக்ட் அங்க போய் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியும் அவர்கள் உடை உணவெல்லாம் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி தான் அந்த படத்துல இருப்பாங்க. அது ஒரு சினிமா படம் தான், ஆனா ரியாலிட்டிய அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணிருப்பாங்க. அத அப்படியே இந்த ஆடுகாலி குடும்பம் சேனல கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஏன்னா உண்மையா யதார்த்தமா இன்னசென்டா இருக்கிறவன் எப்போதும் எங்க போனாலும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இதுல இருந்து நல்லா புரிஞ்சுக்குங்க, இவங்க எல்லாம் டிராமா ஃபேமிலி. இதெல்லாம் தெரியாத அந்த மலேசியா மக்கள் இவங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இவங்களுக்கு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாய் மட்டும் இருந்தா எங்க போனாலும் எப்படி வேணாலும் பொழைச்சுக்கலாம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதேதான் இவங்களும் பண்றாங்க. சொந்தங்கள் உறவுகள் என்று இந்த வாழைப்பழம் மாதிரியே பேசுறாங்க பாருங்க, அதுலதான் எல்லாமே கவுந்துடுறாங்க. அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை தரம் தான் ஒவ்வொரு நாளும் உயர்ந்துகிட்டே இருக்குதே தவிர பாக்குறவங்க நம்ம இன்னும் இவங்களுக்காக பரிதாபப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அது மாதிரி வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் போய் சுத்தி பாக்குறதெல்லாம் சாதாரண மக்களுக்கு எளிதான காரியமே கிடையாது. நம்ம ஊர்லயே பெங்களூரு, சென்னை போன்ற பெரிய சிட்டிங்களுக்கு போவாத எத்தனையோ பேர் கிராமத்துல இன்னும் இருக்காங்க. இப்படி எத்தனையோ பேர் கஷ்டப்படுறவங்க, இன்னசென்ட் பீப்புள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த ஆடுகாலி குடும்பம்லாம் நம்மள ஏமாத்த வந்த குடும்பம், நம்மள முட்டாளாக்க வந்த குடும்பம். இப்படியெல்லாம் அவங்கள பத்தி ரிவ்யூ பண்ணி உண்மையை சொன்னா அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுப்பாங்க.
அதுவும் ரொம்ப கேஷுவலா யதார்த்தமா சொல்லுவாங்க, அவ்வளோலாம் சம்பளம் வரலங்க, நாங்க இவ்வளவுதாங்க சம்பாதிக்கிறோம், இதை தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு. நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க அப்படியே உங்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு உங்க உறவுகளுக்கு உண்மையா இருந்தீங்கன்னா உங்க மொபைல்ல யூடியூப் ஸ்டுடியோ ஆப் இருக்கும். அதுல போய் அதுல ரெவென்யூன்ற ஒரு காலம் இருக்கும். அதை கிளிக் பண்ணி மக்களுக்கு காட்டுங்களேன். நீங்க தான் லைவ் வீடியோஸ்லாம் நிறைய போடுவீங்களே, அந்த அனலிட்டிக்கல்ஸும் அந்த டீடைல்ஸும் உங்களால காட்ட முடியுமா என்ன? ஏன் இதை சொல்றேன்னா, அந்த ஆப்புக்குள்ள போய் பார்த்தா இவ்வளோ வருஷத்துல நீங்க எவ்வளவு லட்சங்கள் சம்பாதிச்சிருப்பீங்க என்று ஈஸியா பார்த்துடலாம். அதனாலதான் சொல்றேன், இவங்க அடிக்கிற ஸ்டண்ட்டுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. இப்படி இருக்கிறவங்க நம்மள கரையா மாறி அரிச்சிருவாங்க. உண்மையாகவே நம்மளை சுத்தி நிறைய குடும்பங்கள் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாம, வீடு இல்லாம, வருமானம் இல்லாம, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம நிறைய குடும்பங்கள் நம்மளை சுத்தியே இருக்காங்க. அப்படியே நீங்க உதவி செய்யணும், அவங்க மேல இறக்கம் வைக்கணும்னா இந்த மாதிரி ஆட்களுக்கு நேரடியா நீங்க உதவி செய்யுங்க. இப்படி வீடியோக்கள் மூலம் அவங்கள ஏழைகள் என்று ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இவங்க அப்பாவி என்ற போர்வையை போத்தி கொண்டு நம்மள முட்டாளாக்குறாங்க. அதனாலதான் சொல்றேன், பாக்குற நம்ம வியூவர்ஸ் பொறுப்போடும் விழிப்போடும் இருங்க. தன்னுடைய ஆதாயத்திற்காக மட்டும் சப்ஸ்கிரைபர்ஸை பயன்படுத்தும் இது மாதிரியான யூடியூபர்கள் இருந்து நாம விலகியே இருப்போம்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே.